வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த புத்தகத்தை அலெக்சாண்டர் குப்ரின் எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தது சாலை செல்வம். இந்த புத்தகத்தோட கதை என்னென்னா, நாதியா அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு இருக்கிறா. அவள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறா. டாக்டர் அவளை வந்து பார்த்துட்டு, இவ என்ன ஆசைப்படுறாளோ அதை நீங்கள் இவளுக்கு கொடுத்தீங்கன்னா தான் இவளோட உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளோட அம்மாவும் அப்பாவும் நீ என்ன ஆசைப்படுறேன்னு அவகிட்ட கேட்குறாங்க. ஆனால் அவ அவளுக்கு ஒரு நஜ யானை வேணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறா. அவளோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் அவள் வேறு எதையுமே ஆசைப்படல, நஜ யானையை மட்டும்தான் ஆசைப்படுறா. அதுக்கப்புறமா கடைசியில் அவளோட அப்பா அவளுக்கு ஒரு நஜ யானையை வாங்கி கொடுப்பாங்களா, அதனால அவளோட நோய் சரியாகுமா அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தில் உள்ள கதை. இந்த புத்தகத்தோட பதிப்பகம் குட்டி ஆகாயம். இந்த புத்தகத்தோட விலை என்னென்னா 75 ரூபாய். இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்ச கேரக்டர் டாமி அப்படிங்கிற யானை தான். இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்ச ஓவியம் என்னென்னா இந்த ஓவியமும் இந்த ஓவியமும். இந்த ஓவியத்தை வரைஞ்சது மைக்கேல் கிரீஸ். இந்த புத்தகத்தோட முதல் பதிப்பு ஏப்ரல் 2021. இந்த புத்தகத்தோட வடிவமைப்பாளர் காடு காத்தான். நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த புத்தகத்தை பற்றினா உங்களோட கருத்தையும் நீங்கள் வந்து குட்டி ஆகாயம் அப்படிங்கிறதுக்கு அனுப்பலாம். அவங்களோட மின்னஞ்சல் இதையும் அவங்களோட தொலைபேசி எண்ணையும் அவங்க வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. நன்றி.